கிருஷ்ணகிரி அருகே உள்ள பர்கூர் வட்டம் குட்டூர் கிராமத்தில் நடைபெற்ற மாபெரும் கன்று விடும் விழாவில் இருநூற்றி ஐம்பது கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. சீறி பாய்ந்து சென்ற கன்றுகளை கண்டு இளைஞர்கள் உற்சாகம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் ஊர் பண்டிகையை முன்னிட்டு எருது விடும் விழா மற்றும் கன்று விடும் திருவிழாக்கள் நடப்பது வழக்கம். அந்த வகையில் கிருஷ்ணகிரி அருகே பர்கூர் வட்டம் குட்டூர் கிராமத்தில் மாபெரும் கன்று விடும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, மத்தூர், பர்கூர், ஆம்பள்ளி, தொகரப்பள்ளி என பல்வேறு பகுதிகளிலுமிருந்தும் இருநூற்றி ஐம்பது கன்றுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்று விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொன்றாக கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. மக்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்று விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை குட்டூர் கிராம ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.